மதுரையில ரொம்ப வருஷமா இது தலை கோட்டையா இல்ல thalapathy கோட்டையான்ற பிரச்சனை இருக்கு. உண்மையிலே இது யாரோட கோட்டை?
thalapathy கோட்டை தான்.
thalapathy.
தல thalapathy ரெண்டு பேத்துக்குமே வெயிட் அதிகம்.
நாங்கள் thalapathy கோட்டையை தான் பார்க்குறோம்.
thalapathy கோட்டை.
thalapathy கோட்டை.
ஆமா.
எல்லாரும் இதே சொல்றீங்க.
ஆமா, thalapathy கோட்டை தான். மதுரைனாலே thalapathy தான்.
தலை தானே சொல்லுவாங்க.
தலை கிடையாது, எப்பயுமே thalapathy தான்.
எப்ப இது மாறுனுச்சு?
எப்பயோ மாறிடுச்சு. மதுரைனாலே thalapathy தான். மதுரையே குலுங்க போகுது நாளைக்கு. தலைவனோட என்ட்ரி இருக்கு இன்னைக்கு நைட்டு. நான் தனியாக தான் போக போறேன், ஃபேமிலி கூட்டி போகல இப்போதைக்கு. தளபதியோட ஆர்டர் அது.
2026ல யார் வருவாங்க?
thalapathy மட்டும்தான்.
மதுரையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்தே இன்னைக்கு அரசியலாகட்டும் சினிமாவாகட்டும் ஆரம்பம் பிள்ளையார் சொல்லி madurai தான். என்ன ஆரம்பிக்கிறனாலும் மதுரையில் தான் ஆரம்பிப்பாங்க. அதை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பு ரசிகர்களும் இருக்காங்க. இருந்தாலும் தலையை விட தளபதிக்கு அதிகமாகவே ரசிகர்கள் இருக்காங்க.
தளபதியோட கோட்டை தான்.
thalapathy கோட்டை. ஆனா தலை கோட்டை தானே எல்லாரும் சொல்லுவாங்க.
இல்லை இல்லை இல்லை, அதாவது thalapathy வந்து மக்களுக்காக இருக்காரு. அதனால வந்து thalapathy கோட்டை தான். அது மாறினது வந்துன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து மாற்றமாக தான் இருக்குது.
எப்பயில இருந்து மாறுனுச்சு இது?
அது நாங்களாம் சின்ன வயசுலேருந்து அவரோட தீவிரமான ரசிகன், இன்னைக்கு தீவிரமான தொண்டன். அதனால் வந்து இது thalapathy கோட்டை தான். அது இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்து அவர் தான் வருவான்ற நம்பிக்கை முழு மக்களுக்கு இருக்குது. இதை நான் சொல்லலை, மக்கள் சொல்கிறாங்க. ஒரு பந்தாவாக இருக்கும், அலப்பறையாக இருக்கும், தலைவர் சொன்ன மாதிரி மெர்சலாக இருக்கும்.
நாளைக்கு மதுரைக்காரங்களோட சம்பவத்தை பார்க்கலாமா?
உண்மையிலே ரொம்ப அலப்பறையாக பார்க்கலாம்.
thalapathy கோட்டை.
thalapathy கோட்டையா? என்னடா மதுரைனாலே தலை கோட்டை தானே சொல்லுவாங்க.
இல்லை, இப்போ வந்து thalapathy கோட்டை தான்.
எப்பயில இருந்து மாறுனுச்சு?
இப்போ அரசியலுக்கு வந்ததுலேருந்து.
நீங்க உங்களோட ஆதரவு யாருக்கு?
தளபதிக்கு தான்.
Thalapathyfansலாம் பார்த்தா உங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டாங்களா?
கேட்பாங்க, என்ன நண்பர் தானே அவங்களும். காலையில் தளபதிக்கு தான்.
உங்களோட ஆதரவு யாருக்கு? எதனால?
இது வந்து அவங்க சொந்த விருப்பம் தானே, இது எதனால சொல்ல முடியாதுல்ல. அவருக்கு தான்.
திமுக அதிமுக எல்லாம் மதுரையில மிகப்பெரிய அளவுல செல்வாக்கு இருக்காங்க. அதை மீறி விஜய்க்கு ஆதரவு கொடுக்குறீங்க.
நமக்கு பிடிக்க, நமக்கு நம்ம ஃபேனாக அதுக்காக நம்ம கொடுக்குறோம்.
thalapathy கோட்டை தான்.
thalapathy கோட்டை எதனாலக்கா?
எதனாலனா ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் பாதுகாப்பு வேணும். இருக்க பசங்களுக்கெல்லாம் இப்போ தேவையில்லாமல் அந்த அப்பெல்லாம் ஒரு இதை கொண்டுட்டாங்க, ஒரு பயலெல்லாம் கொண்டுட்டாங்க தேவையில்லாம. இந்த தப்பே செய்யாததுக்கு கொண்டுட்டாங்க. அதெல்லாம் thalapathy வந்தால் அதெல்லாம் நிப்பாட்டணும். எல்லாம் மக்களுக்கு நல்ல இது செய்யணும். உதவி செய்கிறாரா செய்யல, மக்களுக்கு பாதுகாப்பு வேணும். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். இந்த ஆட்சி அமைக்கணும், வேறு ஆட்சி அமைக்கணும். நாங்கள் thalapathy வருவான்னு எதிர்பார்க்குறோம். நாங்கள் சார் வந்தாண்டா நல்லது. மாநாடு கண்டிப்பாக போவோம்.
ஓ, திமுக அரசு சார்பா உங்களுக்கு 1000 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த திட்டம். அதெல்லாம் உங்களுக்கு பயனா இருக்கா இல்ல சும்மா வேஸ்டா?
அதெல்லாம் எங்கே எங்களுக்கு தேவையில்லாதது. அது 1000 ரூபாய் வச்சு நாங்கள் குடும்பத்தை ஓட்ட முடியுமா? 1000 ரூபாய் வச்செல்லாம் குடும்பத்தை ஓட்ட முடியாது. மக்களே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது thalapathy வந்தால் நல்லது.
பெண்களுக்கு இலவச பஸ்ன்றாங்க. பஸ் ஸ்டாப்ல நிறுத்துறாங்களா பஸ்?
பஸ் ஸ்டாப்பில் எங்கே நிறுத்துறாங்க? ஒன்று ரெண்டு தான் நிறுத்துறாங்க. அப்புறம் பூரா நாங்களாம் இப்போ வரைக்கும் இலவச பஸ்ஸில் போனதே கிடையாது. காசு கொடுத்து தான் போய்கிட்டு இருக்கோம்.
உங்க குடும்பத்துல எத்தனை ஓட்டு தளபதிக்காக?
25 ஓட்டு இருக்குது சார். 25 ஓட்டு தளபதிக்கு. நைட்டு கூட நாங்கள் பேசுகிறோம். 25 ஓட்டு.
26ல ஒரு மாற்றம் இருக்கா?
மாற்றம் கண்டிப்பாக இருக்குது.
இது மக்கள் கோட்டை. மக்கள் பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் அதுதான் thalapathy கோட்டை, அதுதான் கிடையாது. மக்கள் மக்கள் மக்களுடைய கையில் தான் இருக்கு. அவர் புதுசாக ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு வரட்டும், நல்லது செஞ்சால் நல்லது தான். யார் அந்த டயத்தில் யாருக்கு பிடிக்குதோ, எப்படி கூட்டணி எப்படி ஆள் வருது, யார் யாரோட செய்கிறாங்க, அந்த ஆளை வச்சு போட்டு போகிறது. ஆனால் இப்போதைக்கு திமுக ஆட்சி வந்தது நல்லது. இப்போதைக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். இல்லை ஏன் சொல்லணும்னா அவங்கவுங்க வந்து இருக்கிற கவுன்சிலரு ஒரு பாதாள சாக்கடை வேலை பார்க்க மாட்டாங்க. சொன்னால் அவங்கவுங்க வந்து லஞ்சம் தான் வாங்குறாங்க. அது போக வந்து ஒரு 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 தெருவுக்குள்ளே ஒரு வேலை பார்த்து சொன்னால் அந்த வந்து ஒரு கரெக்டான முறையில் போய் ஏரியாவில் பார்க்கணும், குப்பை எப்படி இருக்குது, மக்கள் சேவைக்கு தான் உங்களை தேர்ந்தெடுத்துருக்கோம். அந்த மக்கள் சேவைக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்க வரவில்லைன்னா அப்போ அங்கே தேவையில்லை. ஒரு ஆள் தப்பு செஞ்சாலும் தப்பு தான், 10 100 பேர்த்தில் ஒரு ஆள் தப்பு பண்ணாலும் தப்பு தான். இப்போ வந்து இடம் இருக்குது, இப்போ பணக்காரங்க மட்டும்தான் இடம் வாங்க முடியதா இருக்குது. எங்கள் மாதிரி ஆட்டோ ஓட்டுறவங்க, நடுத்தர மக்கள் இவங்க வந்து எதுவுமே வாங்க முடியல. பஸ் கட்டணம், கரண்ட் பில்லுகள் கட்டணம் கூட எல்லாமே அனைத்தும் கூட வந்து என்ன செய்ய முடியும்னு செய்ய முடியாது. எந்த ஆட்சியும் வந்து தமிழ்நாட்டை வந்து நட்டம் நிப்பாட்ட போகிறது கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு பூரா அவங்க சுயநலவாதி. அவங்க தேவைக்கு மக்களை வந்து ஒரு 1000 ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த பணத்துக்கு அந்த தேவைக்கு ஒரு பிரியாணி, ஒரு கோட்ரு, 1000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு மக்களுக்கு ஏமாற்றி போகிறாங்க. இதுதான் உண்மை. நான் பேசுறது 100க்கு 100 உண்மை. ஃப்ரீ பஸ் கொடுத்தா நல்லது, அதான் நல்லது. ஏன் ஆட்டோ தொழில் கோரிக்கை இல்லை, ஏழை மக்கள் போவாங்க. எப்படி அம்மா உணவு வந்து சாப்பாடு வச்சுருந்தாங்களோ, ஒரு கஷ்டப்படுறாங்க ஏழைக்காரங்க போய் இப்போ அம்மா உணவகத்தை போய் சாப்பிட்றாங்க, 5 ரூபா கொடுத்து சாப்பிட்றாங்க. பணக்காரங்க போய் 1000 ரூபாய்க்கு சாப்பிடலாம், 5000 சாப்பிடலாம். அம்மா உணவகத்தை 5 ரூபா கொடுத்தா அது நல்லது தான்.
எங்களுக்கு வந்து ஒரே ஆள் ஆட்சி நடத்துறதை விட கொஞ்சம் மாற்றமாக அவங்க வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கோம். எங்களுக்கு பிடிக்கல, எல்லாமே இலவசமாக இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா இலவசமாக இருக்கிறது நாங்கள் அது கொஞ்சம் உபயோகமாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி வந்து நிறைய விலைவாசிகள்லாம் ரொம்ப அதிகமாக ஏறுது. அதனால எனக்கு சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை. அவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் மாற்றமாக இருக்கும்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம், ரொம்ப நம்புகிறோம் அவங்கள.
ஓகே, உங்க குடும்பத்துல எவ்வளவு ஓட்டு அவருக்காக இருக்கு?
அவங்க ஒரு 10 ஓட்டு இருக்குங்க எங்கள் வீட்டில். 10 ஓட்டு இருக்குது, 10 ஓட்டுமே அவங்களுக்கு தான்.
madurai யில திமுக அதிமுக தான் பெரிய அளவுல ஒரு மாதிரி இதா இருப்பாங்க.
இல்லை, அதை விட இது வரணும்னு நாங்கள் ரொம்ப நினைக்கிறோம். ரொம்ப மாற்றமாக இருக்கட்டும்ன்றதுக்காக புதுசாக இவங்க வந்தால் எப்படி பண்ணுவாங்கன்றதையும் அதையும் பார்க்கணும். எல்லா அவங்களுக்கே இடம் கொடுக்கக்கூடாது, புதுசாக வர்றவங்களுக்கு நம்ம வழி விடணும். அதனால நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்கிறோம்.
சர்வே காலனியில் வந்து ஒழுங்கா ரோடே இல்லை. ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு தான் நல்லா இருக்கும், மற்ற கிலோமீட்டருக்கு நல்லாவே இருக்காது. ஒரு மாதிரி குண்டும் குழியுமா இருக்கும். உடச்சி 3 வருஷம் ஆச்சு, ஒன்றும் போடல. நடந்து போகிற பாட்டி கூட தடுக்கி விழுந்துடுறாங்க, அந்த மாதிரி ஆயிடுது. கால் தடுக்கி இப்படி அப்படியே விழுந்துடுறது. போன வாரம் கூட ஒரு பாட்டியில விழுந்து மண்டையில அடி. vijay சிஎம்மா வந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. சிஎம்மா இந்த தடவை வந்தா நல்லா இருக்கும். இல்லை, எனக்கு இந்த ஆட்சி பிடிக்கல.
சார். இது வந்து கேப்டன் பிறந்த ஊர். ஸோ வந்து இன்னைக்கு திரையுலகில் போன நிறைய பேர், பாரதிராஜா, வைரமுத்து, எல்லாருமே, வடிவேலு எல்லாம் madurai தான் பேஸ். ஸோ இங்கே வந்து திறமையானவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது தான் madurai. ஸோ வந்து தளபதியுடைய திறமையை வச்சு அவர் எந்த அளவுக்கு வராருங்கிறத பொறுத்து கண்டிப்பாக madurai யில் மாசம் இருக்கும், முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அலைன்ஸு தான் சார். தனியாக நின்னா யாருமே வர முடியாது. மறுபடியும் டிஎம்கே தான் வருவாங்க.
ஏடிஎம்கே, பிஜேபி, vijay மூணும் சேர்ந்துச்சுன்னா கன்ஃபார்மாக எல்லா தொகுதியும் ஜெயிச்சிடலாம். இதுக்கு முன்னாடி நிறைய மாநாடு பார்த்துருக்குறோம், டிராஃபிக் அதிகமாகும். ஏடிஎம்கே மாநாடாகட்டும், டிஎம்கே மாநாடாகட்டும், இதுவும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. அவுட்டர்லேயே எல்லாமே சிட்டிக்குள்ளே வராமல் அவுட்டரில் நடக்கிறதுனால சிட்டிக்குள்ளே நெருக்கடி கம்மியாக இருக்கும்.
2006 கேப்டன் பிரபாகரன் அவர் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் இவர் ரெண்டாவதா ஆரம்பிச்சிருக்காரு. முதல்ல ஆரம்பிச்சாதான் செந்தூரப்பாண்டி தம்பிக்கு தோல்வியே இல்லை சொல்லியிருப்பாங்க. அங்க காலை வச்சு ரெண்டாவது இங்க வச்சிருக்காரு. ஆண்டவன் எங்க இருக்கானோ, நல்லவங்க எங்க இருக்காங்களோ அங்கதான் அவங்களுக்கு ஆதரவு. எம்ஜிஆர் ஐயாவும் இங்கே தான் ஆரம்பிச்சாரு. அரசியலை ஆரம்பிச்சதே madurai மாமா நகரத்துல தான்.
சொல்றதை இங்க பொழ பாப்பா.
என்னத்தை பேசுற? பொழப்பு பார்க்கறதாட்டா இங்கே வந்திருக்கோம். அப்புறம் பேட்டி எடுக்கிற வந்திருக்கோம். அவர் பேட்டி எடுக்க வந்திருக்காரு, நம்ம பொழப்பு பார்க்க வந்திருக்கோம். ஆடு மேய்ச்சிட்டு அண்ணனை பொண்ணு பார்க்கறாரு. நீ என்னத்தை பாப்ப?
ஆடு மேய்க்கிற எப்படி தொழில் தெரியுமா? படிச்சு ஐஏஎஸ் கலெக்டர் கூட யாருக்கு வேலை இல்லை.
யாரு
இப்போ டிகிரி முடிச்சுட்டு சும்மா உட்காந்துருக்காங்க.
யாருக்கு ஆடு மேய்க்கிறது? ஐஏஎஸ் கலெக்டரா?
சும்மா அலைட்டு ஆடு இன்னைக்கு ஆடு மேய்க்கிறது சூப்பர் வருமானம்.
என்ன 5 ரூபா 10 ரூபாய்க்கு ஆட்டோ ஓட்டுற நமக்கே எப்படின்னா அவங்கெல்லாம் அரசியல்ரா பெரிய சொல்றாரு பாரு.
அரசு ஐயா, அரசியல் வந்து ஒரு போதை.
இந்த ஆளுக்கு என்ன தெரியும் பாரு, பொட்டணத்தை தூக்கி வச்சிருக்காரு.
ஏசி ரூம் படுத்துவாங்க, அந்த போதையா அனுசரிக்கிறாங்க.
ஏலே என்ன செய்யறேங்கிறடா ராஜா.
ஏய் மேல புண்டை வந்து போடு, கடு புண்டை காட்டி போ.